திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலை கிராமங்களில் மருத்துவ குணம் கொண்ட ஸ்டார் ஃப்ரூட் அறுவடை தொடங்கியது. இந்நிலையில் கடந்த வருடம் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையான ஸ்டார் ஃப்ரூட் இந்த வருடம் முப்பது ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய் வரை விற்பனையாவதாக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கவலை தெரிவித்தனர். இப்பழங்களை கேரளாவை போல் மதிப்பு கூட்டு பழமாக அறிமுகம் செய்து ஊறுகாய், ஜாம் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தயாரிக்க தோட்டக்கலைத்துறையினர் நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் வந்து ராஜ்குமார். கொடைக்கானலில் வந்து பழம் மொத்த வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கோம். கொடைக்கானலில் வந்து இப்போ வந்து ஸ்டார் ஃப்ரூட் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. இந்த பழம் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மற்றும் சின்ன குழந்தைகளுக்கு உடல் சூட்டை வந்து இது ரொம்ப தணிக்கும். கல்லடைப்பு உள்ளவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல அருமையான மருந்து. இது தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த கல்லடைப்பு பிரச்சனையே இருக்காது. போன வருஷம் வந்து எல்லா சைடும் வந்து நல்லா வெயில் தாக்கம் இருந்தனால நாங்கள் வந்து இந்த குற்றாலம், கேரளா, சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்தோம். போன வருஷம் வந்து விவசாயிகள்ட்ட நாற்பது ரூபாய்க்கு வாங்கி ஐம்பது ரூபாய்க்கு ஏற்றுமதி செஞ்சோம். ஆனால் இந்த வருஷம் வந்து எல்லா சைடும் பனிப்பொழிவு தாக்கம் சீக்கிரமே ஆரம்பித்ததுனால இதோட பழம் வந்து யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ விவசாயிகள்கிட்ட நாங்கள் முப்பது ரூபாய்க்கு வாங்கி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து ஏற்றுமதி செஞ்சால் கூட யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த பழத்தை வந்து கேரளாவில் வந்து ஒயின், ஊறுகாய் அந்த மாதிரி வந்து தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து அரசு வந்து இதை எப்படி தயாரிக்கணும்னு கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்லாயிருக்கும்.